Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைட்டிலில் பார்த்துருப்பீங்கள்ல, சினிமாவில் நடிக்க நமக்கு ஒரு சான்ஸ் வந்திருக்கு. இது வந்து நீங்கள் இல்லாமல் சாத்தியமானா கிடையாது. நீங்கள் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் பேர் இருக்கீங்களா? நாற்பத்தஞ்சா நாற்பத்தாறா தெரியல. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. ஏன்னா இப்போ நான் வந்து கொஞ்ச நாளாக கன்சீவாக இருக்கிறதுனால நாங்கள் அது எப்படி அது ஓகே ஆச்சு என்னங்கிறத நம்ம டேரக்டர் யார், நம்ம யார் கூட நடிக்க போகிறோம், எப்படி இந்த வாய்ப்பு நமக்கு வந்துச்சு, நாங்கள் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ வந்து டைரக்டர் யாருன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. டைரக்டர் யாருன்னு சொல்லக்கூடாது, படத்தோட பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் ஹீரோ யார் ஹீரோயின் யாருங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு அதை நான் அப்படியே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வாய்ப்பு எப்படி கிடச்சிச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். YouTube இல் என்னோடய ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க. இப்போ தான் நான் கொஞ்ச நாளாக இப்படி இருக்கேன். அதுக்கு முன்னாடி விவசாயத்தை பற்றி நிறைய பேசியிருப்பேன் இல்லையா? விவசாயத்தை பற்றி நான் பேசுனது என் வை என் வாய்ஸ் வந்து ஒன்று வைரல் ஆகிருக்கு. அது வைரலாகி ஒரு மூணு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி வைரலானது. அது வந்து நிறைய பேர் என் வாய்ஸை வந்து ரீமிக்ஸ் பண்ணி ரீமிக்ஸ் பண்ணி ரீமிக்ஸ் பண்ணி அவங்களுக்கும் நிறைய போக ஆரம்பிச்சிருக்கு. அந்த வீடியோ வந்து அந்த ஷார்ட்ஸ் வந்து எனக்கு வந்து ஒரு லட்சம் தான் போச்சு. ஒரு லட்சமோ ஒன்றரை லட்சமோ என்னமோ தான் போச்சு. ஆனால் என் வாய்ஸ் எடுத்து ரீமிக்ஸ் பண்ணவங்களுக்கு நிறைய போக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வந்து நான் விவசாயத்தை பற்றி என்ன பேசினாலுமே நிறைய போய்கிட்டே இருந்திருக்கு. அதை டெய்லியுமே நிறைய பேர் ரீமிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே your shorts was remix அப்படின்னு எனக்கு வரும். அப்போ ஏதோ ஒரு ஷார்ட்ஸ் ரீமிக்ஸ் ஆகுதுன்ட்டு நான் விட்டுருவேன் அப்படியே. அது என்னுடைய ஷார்ட்ஸு அந்த விவசாயத்தை பற்றி நான் எங்கள் ஊரில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறத பற்றி நிறைய நான் வீடியோவில் பேசியிருப்பேன். அந்த ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இவங்க வந்து நிறைய இதை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. பார்த்துட்டு என்னுடைய ஃபேஸு, என்னுடைய குரல், நான் பேசுகிற விதம் வந்து அப்படியே ஒரு கிராமத்தாள் மாதிரியே இருக்குது. நான் கிராமத்தாள் தான் உண்மையிலேயே. நான் கல்யாணம் முடிஞ்சு வந்தது தான் இங்கே கும்பகோணம் டவுனுக்கு வந்திருக்கேன். இப்பயுமே நாங்கள் இருக்கிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து சூழ்நிலை நிறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த மேக்கப் டெஸ்ட்டு போடணுன்னு இருக்காங்க. அதாவது கிராமத்து ஆளு நீங்கள் அப்படி. இப்போ வந்து நான் இந்த பொட்டு வச்சுருக்கேன், அந்த அலசி இருக்கேன், எப்படி இருக்கேன்ல, இப்படி இல்லாமல் நார்மலாக நான் அந்த ஷார்ட்ஸில் எப்படி பேசுவேனோ அதே மாதிரியே அந்த ஒரு என்னமோ லுக் டெஸ்ட்டாக என்னமோ டெஸ்ட்டுன்னு அது மாதிரியேமோ ஒரு டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
நாங்கள் வந்து சொன்னோம் அந்த மாதிரி பேசுனது வந்து டைரக்டரோட மேனேஜரோட அசிஸ்டண்ட்டு பேசுனாங்க. ஒரு டைரக்டர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு ஒரு மேனேஜர் இருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு அசிஸ்டண்ட் இருப்பாங்களா, அவங்க தான் பேசுனாங்க. இந்த மாதிரி இந்த டைரக்டர்கிட்டருந்து நாங்கள் பேசுகிறோம், இந்த மாதிரி ஹீரோலாம் இவங்க தான். ஹீரோலாம் எனக்கு சொன்னோடனே சந்தோஷம். ஹீரோ யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா நீங்கள்? இல்லை இன்னொரு வீடியோவில் சொல்லவா? எனக்கே அதை கேட்கும்போது ஆவலாக இருந்துச்சு, நம்ம மூஞ்சவையும் தேட்டரில் வந்து பார்ப்பாங்களா அப்படின்ட்டு. எனக்கு சந்தோஷம்தான். ஹீரோ பேரை சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு தெரியல. எங்களுக்கு சொல்லிட்டாங்க, ஆனால் டைரக்டர் பேரை வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி படத்தோட பேரும் சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. அவங்க வந்து ஒரு நம்பர் தான் போட்டு வச்சுருப்பாங்களாம். பூஜையெல்லாம் போட்டு அதுக்கப்புறம்தான் அந்த ஒரு ஏதோ ஒரு பாதிக்கு மேலே தான் அந்த அதுக்கு பேர் வைப்பாங்க போல். அந்த நமக்கு ஒரு டெஸ்ட் எடுக்கணுமாங்க, மேக்கப் டெஸ்ட்டு எடுத்தால் அந்த கிராமத்து லுக்குக்கு நம்ம செட் ஆயிடுவோமா, செட் ஆகிறோமான்னு பார்த்துட்டு ஓகே சொல்லிடுவாங்களாம். ஏன்னா இப்போ நம்ம நம்ம பேசுனதை பார்த்துட்டு ஆல்ரெடி பாதி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஓகே பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த என்னமோ டெஸ்ட் எடுக்கணுமா, மேக்கப் டெஸ்ட்டு. நாங்கள் சொன்னோம் அந்த மாதிரி கன்சீவாக இருக்கிறோம், இது இப்போ வந்து நடிக்க முடியாதுங்க அப்படின்னோம். இப்போ வந்து நடிக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஷூட்டிங் வந்து இப்போ ஆரம்பிக்கலை, ஒரு மூணு மாதம் ஆகும். இப்போ நம்மக்கிட்ட எப்படி பேச்சுவார்த்தை நடத்துனாங்களோ ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் தாங்க பேசினார், ஸ்பீக்கரில் போட்டு பேசினார். ஃபஸ்ட்டு அவருக்கு பிடிக்கணும் இல்லையா, அவருக்கு பிடிச்சா தானே நம்ம ஓகேன்னு சொல்ல முடியும். நமக்கு ஏற்கனவே உடம்புல அவ்வளோ பிரச்சனை இருக்குது, ரத்தம் ஏற்றிக்கிட்டு தர்றோம், ப்ரெஷரு கம்மியாக, ப்ரெஷர்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த தலை சுத்தல், மயக்கம், சாப்பாடெல்லாம் டயத்துக்கு சாப்பிட்ணும், நம்ம கன்சீவாக இருக்கிறதுனால அங்கிட்டு இங்கிட்டு அலைய முடியாது அப்படின்னு சொன்னால் அவங்க சொன்னாங்க, ஷூட்டிங் ஆரம்பிக்க இன்னொரு மூணு நாலு மாதம் ஆகும், அதுக்குள்ளே உங்களுக்கு குழந்த பிறந்துரும்ல, குழந்தைய தூக்கிட்டு கூட நீங்கள் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, குழந்த பிறந்த பிறகுனா நமக்கு வீட்டுக்காரையும் கூட்டிகிட்டு போகலாம். ஷூட்டிங்லாம் எங்கே நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ஒரு கிராமம் சார்ந்த ஒரு ஊர் தான். அதையும் வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னால் க்ரௌடு வந்துடும், அந்த அதாவது தெரிஞ்சுக்கிடுவாங்க, இந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறவங்க யாராவது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அப்போ லீக் ஆயிரும் அப்படின்ட்டு எந்த ஊருன்னு எங்களுக்கு சொல்லிட்டாங்க, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மக்கள்கிட்ட ச யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, லீக் பண்ணிடாதீங்க. இதே என் வாய் பாருங்க நிற்க மாட்டேங்குது, சொல்லிடுவேனோ இப்போ சொல்லிடுவேனோ அப்போ சொல்லிடுவேனோ அப்படின்ட்டு. சரி, ஹீரோ வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆள். ஹீரோவை சொல்கிறதுக்கு முன்னாடி அதில் வந்து காமெடியன் யார் தெரியுமா? நம்ம சூரியனே. சூரியனனுக்கு வந்து அதில் ஒரு ஹீரோவுக்கு ஒரு முக்கியமான ரோல் எப்படி இருக்குமோ அதை அந்த அளவுக்கு சூரியனனுக்கு ஒரு முக்கியமான ரோலு. ஹீரோயின் வந்து சூரியனனுக்கு ஹீரோயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதை சொல்லக்கூடாது, ஹீரோயின் வந்து சொல்லக்கூடாது. ஹீரோ வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சொல்லிடவா? ஹீரோ யாருன்னு சொல்லிடலாமா? ஹீரோ வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹீரோ வந்து சொல்லட்டுமா வேண்டாமா? நீங்களே சொல்லுங்கள். ஹீரோ சொல்லலாமா? அதுவும் சூரியனன் தான். என்ன ஹீரோவுக்கு அடுத்து முக்கியமான ரோல் சூரியனன்னு சொன்னீங்க. இப்போ ஹீரோ யாருன்னு கேட்டால் ஹீரோவும் சூரியனன்னு சொல்கிறீங்களே, எப்படின்னு கேட்குறீங்களா? அது வந்து அதில் தான் ட்விஸ்ட் இந்த படத்தில். ஹீரோவும் சூரியனன் தான், ஹீரோவுக்கு அடுத்தபடியாக உள்ள ஆளும் சூரியனன் தான். அப்போ அது என்னவா இருக்கும்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே பொய். ஏன்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி ஏப்ரல் ஒன்று இல்லையா? உங்களெல்லாம் ஏமாற்ற வேண்டாமா? ஏமாத்துறதா சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், ப்ராங்க் பண்ணேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து ஏப்ரல் ஒன்று, அதனால் உங்கள் எல்லாரையும் ஏமாற்றலான்னு ட்ரை பண்ணேன். இதில் யாரெல்லாம் உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், பாதியிலேயே கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னவங்க யாரெல்லாம், இல்லை முழுசாக நான் நம்பிட்டேன்னு சொல்கிறவங்க யார்? கமெண்ட்டை பார்த்துட்டு வீடியோவை பாதியில் ஸ்கிப் பண்ணிவிட்டு யாரெல்லாம் கமெண்ட் பார்க்க வந்தீங்க? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. ஏன்னா முழுசாக பார்த்தா தான் ஒரு பத்து ரூபாயோ பன்னெண்டு ரூபாயோ ஏற்றி விடுவாங்க, அது ஏறும். அரை உரையை பார்த்துட்டு போனால் அது ஏறாது. ஆமாம், ட்ரிப்ஸு போட்டு இப்போ தாங்க வந்தேன். இங்கே பாருங்கள், ஆஸ்பத்திரிக்கு போய் ப்ளட் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வர்ற வழியில் என்ன வீடியோ போடலான்னு யோசிச்சுக்கிட்டே வந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி எங்கள் நாத்தனாருக்கு பிறந்த நாள் ஏப்ரல் ஒன்றுன்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்தோமா. அப்போ தான் நமக்கு ஒரு மண்டையில் ஒரு மணி அடிச்சிச்சு, இன்றைக்கி ஏப்ரல் ஒன்று, இப்போ யாரையா ஏமாற்றணும், இல்லாட்டி என்னம்மா சொல்லுவாங்களே அது மாதிரி உங்கள் இத்தனை பேரையும் ஏமாற்றிட்டேன் ஏப்போ வருது. யாரெல்லாம் நம்புனீங்களோ நீங்கள்லாம் ஏமாந்துட்டீங்க, ஏப்ரல் ஃபூல் பூ. ஓகே, ஜாலியாக சும்மா ஒரு ஜாலியான என்டர்டெயின்மெண்ட்டான வீடியோ தான் இது. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சிரிச்சுக்கிட்டே போங்க. பாய், நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.